BJP யில் Modi அவர்களே வந்து ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணி தோத்த இடம்லாம் இருக்குல்ல சார். என்ன சார் ஸ்டாலின் மேலே மட்டும் குற்றச்சாட்டு இருக்கிறீங்க?
இல்லை, இவர் போகாட்டா ஜெயிச்சிரும் அப்படின்னு நினச்சிருந்தாங்களா? ராகுல் காந்தி போகாம இருந்திருந்தா கூட ஒருவேளை ஜெயிச்சதிருக்கலாம்.
ம்
ஏன்னா ஒரு சில பாஜக ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயமே அதுதான். பாருங்க, Modi அவர்கள் ரிட்டையர் ஆகிட்டா என்ன அப்படின்றத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களுக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் அப்படின்னு ரெடியாக இருக்காங்க. எந்த ஒரு மாநிலத்திலையும் ஆர் மத்தியிலையும் நாங்கள் ஒரு தனிநபரை நம்பி கிடையாது. ஸோ Modi ரிட்டையர் ஆறார் அப்படின்னா அதுக்கப்புறம் பெரிய போட்டியே இருக்கு.
ம்
அதே மாதிரி மாநிலத்தில் ஒருத்தர் அவர் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகுறாங்க, இல்லை அவர் ரிட்டையர் ஆகிறாங்கன்னு சொன்னால் அதுக்கு பதிலாக யாருன்றதுக்கு நிறைய நாங்கள் ஆளை வச்சிருக்கோம்.
ம்
நீங்கள் இப்போ தெரியாட்டா கூட நாங்கள் கொண்டு வந்து வச்ச பிறகு அவர் வந்து ஆஹா எங்கேயா இருந்தா இருந்தாள் அப்படின்ட்டு கலக்கலக்குன்னு கலக்குவாங்க.
ம்
என்ன எங்களுக்கு ஒரே ஒரு பயம்னா, அண்ணன் ராகுல் ரிட்டையர் ஆயிட்டாதான் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அது மட்டும் நடக்கக்கூடாது. அவர் ரிட்டையர் ஆயிட்டாரோ அதுக்கப்புறம் எங்க எதிர்காலமே எப்படின்னு நாங்கள்லாம் திண்டாடி போயிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ அது வந்து இப்போ பாஜகவுக்கு பெரிய கலக்கத்தை உண்டாக்கி இருக்கின்றது. அதனால ஸ்டாலின் அவர்கள் போனார் தோத்தார், போகாட்டாலும் தோத்திருப்பாங்க. பட் ராகுல் காந்தி போகாம இருந்திருந்தால் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க.
ம்
ஸோ அந்த பிளேம் கேம் அப்படின்றது நீங்க ராகுல் காந்தி மேலதான் வைக்கணுமே தவிர நம்ம முதலமைச்சர் மேல வைக்கிறதெல்லாம் ஏங்க, அவர் வெஸ்ட் பெங்காலுக்கு போனாரு, ஜெயிச்சார்.
ம் ஆமாம் சார்.
ஜெயிச்சாங்களா இல்லையா அவங்க மம்தா பானர்ஜி? அப்படி எடுத்துக்கங்க. ஸோ அப்போ முழுக்க முழுக்க அது உன் குத்தமா என் குத்தமா அப்படின்ற மாதிரி முழுக்க முழுக்க அது ராகுல் குத்தம்.